சீமான் பேசினதாக வந்த ஆடியோக்கள், இல்லை மற்றவர்கள் பேசுவதாக வருகின்ற ஆடியோக்கள், இது எல்லாம் எப்படி வெளியில் வருது அப்படின்னு பார்த்தா, இப்போ இதுக்கு சீமான் தரப்புலையோ இல்லை சாட்டை துரைமுருகனோ பதில் சொல்லலை, சொல்லணும்னு அவசியமும் இல்லை. நேற்று கொஞ்சம் அவர் என்ன ஆச்சுன்னு தெரில, அவருடைய நிதானத்தை கடந்து விட்டார்னு நினைக்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் சில பேச்சுகள்லாம் சொல்கிறாரு. அந்த சண்டாளன் கூட வேறு பாட்டு மாற்றி பாடுறாரு, வேறு ஒரு நிகழ்ச்சியில் பாடினார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள். இன்றைக்கி நீங்கள் ஒருத்தர் கைதானார்னா அவர் செல்ஃபோன்லேருந்து ஆடியோ எடுத்து வெளியிடுறது தனிநபருடைய ப்ரைவேசியில் கை வைக்கிற மாதிரி. சீமானுக்கு காளியம்மாள் வளர்ச்சி பிடிக்கல. ஏங்க, ஒரு கட்சியில் அவங்களுக்கு ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் வளர்ந்தா அவருக்கு தானே நல்லது. பிடிக்கலன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா? இல்லை எங்கேயாவது காளியம்மாளை அவர் அவமானப்படுத்தினாரா? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி நாலுத்தையும் ஒரு சேர எதிர்க்கிற ஒரு லீடர். அவருடைய கருத்துக்கள், அவருடைய கேள்விகள் டேரிங்காக இருக்குது. வர்ற சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பார். அவர் வந்து மிகப்பெரிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய இருப்பார். இப்போ சொல்லுங்கள், அப்போ சீமானை டிஃபேம் பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இன்றைக்கி இருக்கிற செய்தியாளர்கள் உலகத்திலே இதுதான் பெரிய விஷயன்ற மாதிரி போலீஸாருடன் மல்லு கட்டிய ஆட்டோ டிரைவர் அப்படின்னு போட்டு, இல்லாட்டி ஒரு பழ வண்டி வியாபாரி, இல்லை ஏதோ ஒன்று போட்டு அதை ஒரு பெரிய ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணி, அவங்க பண்ணது தப்புனா அதுக்கு வழக்கு போட்டீங்க, அதை அவங்க சந்திக்க போகிறாங்க.
வழக்கு போட்டாச்சு.
ஃபைனோ என்னவோ அதுக்கான பலனை அவங்க அனுபவிக்க போகிறாங்க. அவங்க பேசுனாங்க திட்டினாங்கன்ற வீடியோவை நீங்கள் எப்படி வெளியிடலாம்? ஒரு அக்யூஸ்டை சட்டம் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்ததுக்கு ஜஸ்டிஸ் உயர்நீதிமன்றத்தில் பெரிய கண்டனம் தெரிவித்தாங்க. இப்போ என்ன நடக்குது? வழுக்கி விழுந்தார், கையும் காலும் உடைந்தது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று சீமான் நடத்தினார். அதில் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருக்காரு. இந்த ஸ்பீச்சை நீங்கள் வழக்கம் போல் இது ஒரு சீமானோட ஸ்பீச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா இந்த ஆடியோ லீக்கால் ரொம்ப மனசு நொந்து போய் தனிப்பட்ட வன்மத்தை கக்குன மாதிரி பார்க்குறீங்களா?
அதாவது சமீப காலமாக இந்த ட்விட்டரு, மற்ற சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள், இதெல்லாம் என்னுடைய விமர்சனமே என்னென்னா, ஒருத்தர் பிடிக்கலைன்னா இப்போ நம்ம ஒரு ஊரை தப்பாக போட்டுடுறோம் அப்படின்னா, அந்த ஊர் தப்புங்க நீங்கள் போட்டது, இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம்
ரெண்டா மடப்பயலை, இந்த ஊர் கிடையாது. என்ன விஷயம்னா, நான் உங்களை பார்க்க போகிறதில்ல, நான் எங்கேயோ இருந்து போடுறேன் அப்படின்றது.
ம்
எங்கேருந்து போட்டாலும் நாம் வந்து அந்த பண்பாடோடு இருக்கணும்.
ம்
ஒரு புது புது நட்புகள் தான் நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாவில், வாட்ஸ்அப்பில் எனக்கெல்லாம் பல பேரை நான் நேரில் கூட பார்க்கல.
ம்
அவங்களாம் அந்த மாதிரி போ ஏதாவது நல்ல விதமாக போட்டு நம்ம பதில் சொல்லி அந்த மாதிரி வந்த நட்புகள்லாம் இருந்திருக்குது.
ஓகே.
ஆனால் என்னென்னா ஒரு சகிப்புத்தன்மையற்ற மனநிலை. எது இருந்தாலும் நான் ஆக்ரோஷமாக அடிப்பேன், ஆக்ரோஷமாக நான் பேசுவேன், நீ என்ன பண்ணிட முடியும்?
நீ என்ன பண்ணிட முடியும்,
அதாவது திருக்குறளே ஒரு இது சொல்லுவாங்க, நம்மளை ஒருத்தர் நடவடிக்கை நம்மளை வந்து எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாத இது இருந்தால் கூட அவங்கள்ட்ட அவங்க நம்ம வீரத்தை காமிக்காமல் இருந்தோம்னா அதுதான் ஆண்மைன்னுவாங்க.
ம்
இப்போ ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு ரூட்டில் போகிறாரு, ஒரு தள்ளு வண்டிக்காரங்க இது பண்ணுறாங்க. அந்த தள்ளு வண்டியை அவர் வந்து அது டிராஃபிக் இடைஞ்சலாக இருக்குன்னா கொஞ்சம் போயிடுப்பா அந்த சைடு போய் பண்ணணும்னு சொல்லலாம். ஜீப்பை வச்சு இடிக்கவும் பண்ணலாம், அடிக்கவும் செய்யலாம். இல்லை அவனுக்கு ஒரு ஃபைன் போட்டு அவன் வருமானம் அன்றைய வருமானத்தில் ஒரு பெரிய தொகையும் பிடுங்கலாம், அராஜகம் பண்ணலாம்.
விடுங்களா, அராஜகம் பண்ணுவாங்க. இதை நம்ம கண்டிக்கிறோம். அவரும் வேற இதை கண்டிக்கிறாரு, போலீஸ் அராஜகம்னு.
ஆமாம் ஆமாம். அப்போது நீங்கள் வந்து அந்த இடத்துல அவனுக்கு நீங்கள் அந்த தெருவில் போ, இங்கே டிராஃபிக் ஆகுதுன்னு இது பண்ணுறது எவன் பண்ணுறானோ அவன் தான் உண்மையான ஒரு ஆண்மைன்ற மாதிரி தான் வள்ளுவர் சொல்கிறாரு.
ம்
அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன்று நேரடியாக திட்டுறது, பெரிய தலைவர்களே கொச்சைத்தனமாக பேசுகிறது, பெண்களை இது பண்ணி பேசுகிறது. ரெண்டாவது நீங்கள் பேசலையா, நீங்கள் கௌரவமாக இருப்பீங்க தலைவர்கள், ஆனால் உங்களோட ஐடி விங் வந்து எனக்கு என்னென்னு பேசும். இதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா விஜய் ம ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற டைமில் ஃபஸ்ட்டு கூட்டம் போட்டதே அவங்க ரசிகர்களுக்கானது வந்து ஐடி விங்கை போட்டு எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சுருக்கிட்டாங்க அவங்களுடைய இதுவை, அக்ரெசிவை வந்து இது பண்ணி நீங்கள் பதில் வந்து ரொம்ப போடக்கூடாது,
ம் அதாவது சமூக வலைதளங்களில் வெறுப்பு பேச்சை பரப்பக்கூடாது.
வெறுப்பு பேச்சை குறைச்சிக்கணும்.
அவர் போட்ட ஃபஸ்ட்டு ரூலே அதுதான்றீங்களா?
அதுதான் மெயின்.
ஓகே.
அந்த வெரிஃபைடு இது இருக்குல்ல அக்கௌண்ட்டு.
ம்
இப்போ நீங்கள் ப்ளூடிக் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் ஒரு பெரிய மனிதர், இதில் போயிட்டு எனக்கு என்னென்னு பதில் போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அந்த மாதிரிலாம் கூட கரெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு நல்ல இதாக பார்க்குறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லா அரசியல் கட்சியுமே நம்ம எதிர்பார்க்குறோம். சீமான் எதுக்கு வருவோம் தொடர்ச்சியாகவே சீமான்னாலே அவருடைய பேச்சு, அவர் வைக்கிற பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
அவ்வளோ ஒரு இதுவாக அவர் பாயிண்ட்டுகள் கேள்வி கேட்பார், எல்லாம் மக்களுக்கான பிரச்சனைகள் பேசுவார், சில விஷயங்கள் தாண்டி போவார். அது எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
ம்
நேற்றைய பேச்சுன்னு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் தாண்டி போயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் பெரிய த பெரிய தலைவர். இந்த மாதிரி விமர்சனங்கள் வருது, ஆடியோ எடுத்து போடுறாங்க, இதெல்லாம் மோசமான இது. இன்றைக்கி நீங்கள் ஒருத்தர் கைதானார்னா அவர் செல்ஃபோன்லேருந்து ஆடியோ எடுத்து வெளியிடுறது தனிநபருடைய ப்ரைவேசியில் கை வைக்கிற மாதிரி.
ம்
அது நீங்கள் வழக்கு போட்டால் பெரிய சிக்கலை சந்திப்பாங்க, காவல்துறையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும்.
ம்
ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுதுன்னா, நம்மளுடைய பார்வை இந்த சமூக வலைதளத்தில் இருக்கவங்க சரி, பொதுவான பார்வை எப்படின்னா இதெல்லாம் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு.
ம்
அதாவது சமீ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு வழக்கறிஞர் அவங்க பொண்ணு வந்து பிரச்சனை, காரு டிராஃபிக் போலீஸுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை. அவங்க வந்து காரை விட்டு இறங்கி சண்டை போடுறாங்க பொண்ணுக்காக.
ம்
ஏதோ ஒரு இதாகிட்டாங்க, பிரேக்கப் ஆகிட்டாங்க, ஒரு சண்டை போடுறாங்க. அதை வீடியோ எடுக்கிறது போலீஸ் எடுக்குது. அதுக்கு பிறகு அந்த அம்மா மேலே வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கறிஞர் சீனியர் கவுன்சில் அவங்க அவங்க மேலே வழக்கு போடுறாங்க.
ம்
இந்த மாதிரி போலீ போலீஸுக்கு பணி செய்ய விடாமல் தடுத்தாங்க, பொது வெளியில் திட்டினாங்க, அது இதுன்னு போடுறாங்க. அதற்கான வழக்கு எஃப்ஐஆர்லாம் போடுறாங்க.
போட்ட அதே நேரத்தில் அவங்க பேசின வீடியோவையும் வெளியிடுறாங்க. அப்போ நான் சில பேரை கேட்குறேன், அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் ஒரு குற்றத்துக்கு எப்படி ரெண்டு தண்டனை கொடுப்பீங்க? அவங்க பண்ணது தப்புனா அதுக்கு வழக்கு போட்டீங்க, அதை அவங்க சந்திக்க போகிறாங்க, ஃபைனோ என்னவோ அதுக்கான பலனை அவங்க அனுபவிக்க போகிறாங்க.
வழக்கு போட்டாச்சு. ம். ம்.
அவங்க பேசுனாங்க திட்டினாங்கன்ற வீடியோவை நீங்கள் எப்படி வெளியிடலாம்? ஒன்று. ரெண்டாவது, அவங்களுடைய ப்ரைவசி அது. திட்டினதை வச்சு நீங்கள் ஏன் வீடியோ எடுக்கிறீங்க? வீடியோ எடுக்கிறன்றது நாளைக்கு கோர்ட்டோ ஏதோ வரும்பொழுது அதை பாருங்கள் அந்த மாதிரிலாம் திட்டிருக்காங்கன்னு நீங்கள் உங்களுடைய பாதுகாப்புக்காக எடுக்கிறது.
ஆ. அங்க பயன்படுத்துறதுக்கு. ம். பாதுகாப்பு.
அதை எப்படி நீங்கள் பொது வெளியில் வெளியிடுவீங்க? அப்போது இது வந்து அவங்களுடைய ப்ரைவசியை மீறுறது. அது அப்புறம் பெரிய பிரச்சனையாகி வழக்கு போட்டு அது ஒரு மாதிரி செட்டில்மெண்ட் ஆச்சு வச்சிங்கன்னா, இது ஒரு வழக்கறிஞராக பண்ண முடியும். ஆனால் ஒரு ஆட்டோ டிரைவர் ஒரு ரோட்டில் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் சண்டை போடுறாருன்னா அதை வீடியோவும் எடுத்துட்டு அவருக்கு தண்டனையும் வழக்கும் போட்டுட்டு அந்த வீடியோவும் தூக்கி சேனல்களுக்கு கொடுத்துட்டு, இன்றைக்கி இருக்கிற செய்தியாளர்கள் உலகத்திலே இதுதான் பெரிய விஷயன்ற மாதிரி போலீஸாருடன் மல்லு கட்டிய ஆட்டோ டிரைவர் அப்படின்னு போட்டு, இல்லாட்டி ஒரு பழ வண்டி வியாபாரி இல்லை ஏதோ ஒன்று போட்டு அதை ஒரு பெரிய ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணி, அப்போது அவருக்கான நியா நியாயத்தை இப்போ அவர் குடும்பம், அவருடைய பொது வெளியில் அவருடைய பிரச்சனை, அவருடைய அவரை பற்றி தவறாக நினைக்கிறது, இது எல்லாம் பரவுதில்ல.
ம். ம். ஆமா.
அந்த ப்ரைவேசியில் கை வைக்கிறீங்களே, அதுக்கு யார் பொறுப்பு? காவல்துறையா இல்லை ஒளிபரப்பிய சேனலா? யார் அது? வழக்கு போட்டால் சந்திப்பீங்கள்ல, அவரால் வழக்கு போட முடியாது, எளிய மனிதர்.
ஆமா.
அப்போது இது வந்து எது எத்திக்ஸு எது ஜெர்னலிசம் அப்படின்ற போக்கும் இல்லை. இவர்களும் எதை வெளியிடணுன்ற பற்றி கவலையப்படுறதில்லை. ஏன்னா இதை பற்றி விழிப்புணர்வு இல்லை. ரெண்டு இடத்துல கேஸ் வாங்கி கோர்ட்டு கூப்பிட்டு கண்டிச்சதுன்னா இது பெரிய பிரச்சனையாகும். ஒரு அக்யூஸ்டை சட்டம் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்ததுக்கு ஜஸ்டிஸ் உயர்நீதிமன்றத்தில் பெரிய கண்டனம் தெரிவித்தாங்க.
ம்.
அக்யூஸ்டை மனித உரிமை இருக்குது, சட்டம் இல்லாமல் ஃபோட்டோ எப்படி நீ பத்திரிக்கை கொடுத்த, எப்படி நீ கொடுக்கலாம்?
ஆமா.
அவன் வந்து குற்றவாளி கிடையாது, விசாரணை கைதி, எப்படி நீ வெளியிடலான்னொன்னா அன்னையிலேருந்து அப்படியே அப்போல்லாம் நான் கிரைம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
அக்யூஸ்ட் ஃபோட்டோ கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரிஜினல் இது கூட நல்லா இது நிற்கிறது கூட கொடுக்க மாட்டாங்க.
குற்றவாளியா இருந்தாலும் கண்ணியமா நடத்தப்படணும்.
கன் ஆமாங்க, அதானுங்க இது.
ம்.
ஆனால் இப்போ என்ன நடக்குது? வழுக்கி விழுந்தார், கையும் காலும் உடைந்தது. இதை காவல்துறை செய்யறத கண்டித்தது ஒரு காலம்.
ம்.
அதை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா சினிமாக்களில் பல இதில் அவர் கண்டிக்கிறாரு. அவருக்கு ஒரு பிரச்சனை வர்றப்போ என்னங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, கையை காலை உடைக்க வேண்டியது என்னது? இதையே கண்டிச்சு. ஏன்னா மனித உரிமை பேசுன்றதுக்கும் கையை காலை உடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இதெல்லாம் நியாயம், இதெல்லாம் கரெக்டுன்னு இன்றைக்கி சமூக ஊடகங்களில் இருக்கா? ஒரு பையன் செல்ஃபோன் எதை திருடுறான், அவங்க அண்ணன் போய் கேட்டான்னு அவன் கையை உடச்சி விட்டாங்க. அவன் அழுதுகிட்டு என் கையை உடைச்சாங்க.
ம்.
அதை வந்து சமூக ஊடகங்களில் ட்விட்டரில் மற்ற சமூக ஊடகங்கள் எப்படி போடுறாங்க? போலீஸு இன்றைக்கி நல்லா இவனுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க, ஒரு அதை சந்தோஷப்படுத்தி போடுறாங்க.
ம்.
ஆக்சுவலாக இது வந்து மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இதை பற்றி பேசுகிறவங்க ரொம்ப கம்மி.
ம்.
ஊடகங்கள் மற்ற இதெல்லாம் எப்படி மாறிடுச்சுன்னா, எது ஊடகன்றது இன்றைக்கி பிரச்சனையாக மாறிட்டு வருது.
ம்.
ஏன்னா பிரிண்டோ மற்ற இதுலேயோ வந்து அந்த ஒரு நெறி இருந்தது, இது பண்ணணுன்னு இருந்தது.
ஒரு பவுண்ட்ரி இருந்தது,
இது வந்து இப்போ யார் வேணாலும் கேமரா யார் வேணாலும் இது பண்ணலான்னா அவங்க வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளை ஆகர்ஷிக்கிறாங்க.
எல்லையே இல்லை அது.
ஆ சூப்பரு, ஆ கையை உடைச்சிட்டாங்க, காலை உடைச்சிட்டாங்க, இன்னும் இவனை அதாவது ஏதாவது ஒரு சின்ன கூட்டத்தில் மாட்டினா உடனே இவனை சுட்டு தள்ளணும் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ நீதிமன்றம் மற்ற விஷயங்கள் இதுக்கு மே இதெல்லாம் மீறி இந்த மாதிரி தனக்கு நடந்தால் அவங்க வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. இதை மாதிரி ஒரு வகை தான் இப்போ சீமான் பேசினதாக வந்த ஆடியோக்கள், இல்லை மற்றவர்கள் பேசுவதாக வருகின்ற ஆடியோக்கள், இது எல்லாம் எப்படி வெளியில் வருது அப்படின்னு பார்த்தா அதுக்கு அது ஒரு வழக்காக ஏதாவது போச்சுன்னா பெரிய சிக்கல் வரும்.
ம்.
யார் வெட்டா யார் வெளியிட்டான்றது. இப்போ இதுக்கு சீமான் தரப்புலையோ இல்லை சாட்டை துரைமுருகனோ பதில் சொல்லலை, சொல்லணும்னு அவசியமும் இல்லை.
ம். இல்லை, அவர் அந்த திருச்சி எஸ்பி தான் இதை வெளியிட்டிருக்காரு. கைது பண்ணி கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு பாட்டு பாடினதுக்காக துரைமுருகனை கைது பண்ணி அவரோட ஃபோன்லேருந்து அவர் தான் எடுத்து போட்டதாக அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறார்.
அது
இப்போது நீங்கள் ரெண்டு பேரையும் கண்டிக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, இந்த எஸ்பி வ வருண் அவர்களையும் கண்டிக்கிறீங்க, போட்டதும் தப்பு, அதற்கு சீமான் இப்படி பதில் சொன்னதும் தப்புன்றீங்க, அப்படி தானே?
அதாவது எஸ்பி வருண்குமார், சீமான் அப்படி ஒரு தனிநபராக நான் வந்து இவருன்னு குறிப்பிட்டு யாரையும் நான் நேரடியாக சொல்லலை.
ம்.
நான் சொல்ல வர்றது ஒரு மனிதருடைய ப்ரைவசின்றது பொதுவான ஒன்று.
ம்.
தனி மனித தாக்குதல்கள், அதுக்கு சீமானையே நீங்கள் நாம் போய் குற்றச்சாட்டை சொல்ல முடியாது.
ம்.
எல்லா கட்சியிலும் இது இருக்கிறது, எல்லாரும் பேசுகிறார்கள். அதை பேசுகிறத குறைக்கணும். விமர்சனம் என்பது வேறு, தனிநபர் தாக்குதல் என்பது வேறு அப்படின்னு தான் சொல்கிறோம்.
ம்.
இப்போ வந்து இப்படி இவரை கண்டித்தேன் அவரை கண்டிச்சேன்றது வந்து அப்போ மற்றவங்களாம் கரெக்டாக அப்படின்ற மாதிரி போயிடும். அப்படி இல்லை.
ம்.
இதில் நம்ம சொல்கிறது வந்து இந்த மாதிரி ஆடியோ வெளியே வருது. முதல்ல அவர் ரெண்டு பேருமே இதுக்கு ரியாக்ட் பண்ணலை.
ம்.
சீமானும் சரி சாட்டை துரைமுருகனும் சரி ரியாக்ட் பண்ணலை. அப்போ அது வந்து ஒரு எப்போவுமே ஒரு தேவையற்ற விமர்சனங்கள் அவதூறுகள் வந்தால் அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது.
ம்.
பல பெரிய தலைவர்களை தான் செய்வாங்க. ஜெயலலிதா மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த மாதிரி கண்டதை போடுவாங்க, எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
எது தேவையோ அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இது போச்சு. நேற்று கொஞ்சம் அவர் என்ன ஆச்சுன்னு தெரில, அவருடைய நிதானத்தை கடந்து விட்டார்னு நினைக்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் சில பேச்சுகள்லாம் சொல்கிறாரு.
ம்.
அந்த சண்டாளன் கூட வேறு பாட்டு மாற்றி பாடுறாரு, வேறு ஒரு நிகழ்ச்சியில் பாடினான்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்.
இது வந்து நீ வழக்கு போடு அப்படின்றாரு. ஏதோ ஒரு வகையில் அவர் இதாகிட்டுருக்காரு. அப்படி தான் அதை நம்ம பார்க்க முடியும்.
ஓகே, காளியம்மாளை பற்றி பேசினதை அந்த கட்சிக்காரங்க மறுத்துட்டு வந்தாங்க. அவர் பேசல, இது ஏஐ மூலமாக அவரோட வாய்ஸ் வச்சு பரப்பப்பட்டதுன்னு சொல்லி. அப்போ எதுவும் பதில் சொல்ல. இப்போ நேற்று அவரே ஒப்புதல் கொடுத்துட்டார்ல, நான் என்ன வேணாலும் பேசுவேன், உனக்கு என்ன வந்ததுன்னு பேசுகிறாரு. அப்போது kaaliyammal மேலே அவருக்கு ஒரு ஒரு அதிருப்தி இருக்குது, அவங்க வளர்ந்துட்டு வராங்க, கண்ட்ரோல் பண்ணி வைக்கணுன்ற அதிருப்தி அவருக்கு இருக்க தானே செய்யுது.
நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், டிஃபேம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
ஒருத்தரை நீங்கள் நேரடியாக மோதி அடிக்க முடியலன்னா அவங்கள பற்றி என்ன அவதூறுகள் பண்ணால் அதில் பத்தில் நாலு பேர் நம்புவான்.
ம்
இன்றைக்கி சீமான் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ரீச் ஆகிற ஒரு லீடர். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி நாலுத்தையும் ஒரு சேர எதிர்க்கிற ஒரு லீடர். அவருடைய கருத்துக்கள், அவருடைய கேள்விகள் டேரிங்காக இருக்குது.
ம்
இளைஞர்கள் அதற்கு செவி சாய்க்கிறாங்க.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் பெரிய அளவில் செலவு பண்ணி ஓட்டு வாங்குறதுல இவங்க செலவே பண்ணாமல் இருக்கிறத வச்சு வேட்பாளர்கள்லாம் புதுமுகங்களாக இருந்தாலும் போட்டு பெரிய அளவில் அந்த வாக்கு சதவீதன்றது உயர்த்திக்கிட்டே வராங்க. போன சட்டசபைக்கும் இந்த தடவை பார்த்தவே சின்னமே இல்லை, ஆனால் அவர் வந்து பெரிய அளவில் ரீச் ஆகியிருக்காரு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சிவகங்கை தொகுதியெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வாக்குகள்கிட்ட வாங்கியிருக்காங்க. அப்போ பெரிய அளவில் இந்த ரீச் ஆகிட்டு வராங்க.
ஆமாம், அந்த ஷார்ட் பீரியடில் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தது ஒரு பெரிய விஷயம்.
சேர்த்தது பெரிய விஷயம். அப்போது சீமான் வந்து வர்ற சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பார்.
ம்
அவர் வந்து மிகப்பெரிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய இருப்பார். இப்போ சொல்லுங்கள், அப்போ சீமானை டிஃபேம் பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பாக.
அப்போது நீங்கள் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுகவில் ஐந்து அமைச்சர்கள், ஆறு அமைச்சர்கள் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்கன்னு.
ம்
எங்கே தூக்குனாங்க? ஏதாவது யாரோ ஆறு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து நாங்கள் இவர் எடப்பாடி சரியில்லைன்னு சொன்னாங்களா? எங்கேயா பொதுவெளியில் பேட்டி கொடுத்தாங்களா?
இல்லை,
இல்லை வேறு மாதிரி ஏ மறைமுகமாக ஏதாவது பேசுனாங்களா? இல்லை ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் இப்படி எங்கள் கட்சிக்குள்ளே இருக்குன்னு ஏதாவது சொன்னாங்களா? எதுவுமே கிடையாது.
இவங்களாம் அந்த மாதிரி ஒரு பேச்சுக்களை.
ஆனால் இப்படி ஒரு இதை ஒரு பத்திரிகையாளர் அவர் ஊகமாக யூகமாக சொல்லும் பொழுது அதை எடுத்து பெருசாக ஊதி பெருசாக்கி எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேருந்து எல்லாரும் அதை ஒரு டிபேட் ஆக்கிலாம் பண்ணாங்க உண்டா?
ம் ஆமாம்,
அதே மாதிரி தான் சீமான் இதில் வந்து சீமானுக்கு அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கிற saatai duraimurugan, அந்த இவங்க kaaliyammal, இவங்க எல்லாரையுமே சீமானை விட்டு நகர்த்தணும்.
kaaliyammal.
அப்போது இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அந்த இது போலீஸ் வெளியிட்டிருக்கலாம் அல்லது ஏஐயில் அந்த அந்த வாய்ஸை உருவாக்கியிருக்கலாம், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றது வேறு கதை. அப்போது இந்த இது வந்து ஏஐ கூட இருக்கலாம்ன்ற அந்த சந்தேகத்தை வச்சுக்கிட்டு அவங்க மூவ் பண்ணல, யார் சீமான பதில் சொல்லல.
ம்
ஆனால் இன்னொரு பக்கம் என்னது, சீமானுக்கு kaaliyammal வளர்ச்சி பிடிக்கல. ஏங்க, ஒரு கட்சியில் அவங்களுக்கு ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் வளர்ந்தா அவருக்கு தானே நல்லது.
பிடிக்கலன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா? இல்லை எங்கேயாவது காளியம்மாளை அவர் அவமானப்படுத்தினாரா? இல்லை saatai duraimurugan அவமானப்படுத்தார்? saatai duraimurugan கூட ஒரு தடவை கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சு மறுபடியும் உள்ளே சேர்த்துக்கிட்டாரு. அப்போது அவங்க கட்சிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் பெருசாக வெடித்து வெளியில் வரல. ஆனால் ஒரு பெரிய கருத்து உருவாக்கப்படுது.
ம்.
அது IT wing மூலியமாக, சமூக ஊடகம் மூலியமாக இதெல்லாம் வருது. அப்போ இதுதான் நான் டிஃபேம் சொல்கிறேன். இதை வந்து நம்புறதுக்கு பெரிய அளவில் பத்து பேரில் நாலு பேர் நம்புகிறாங்க, இருக்காம பிரச்சனையாம அதுன்னு. சரி, இதே பிரச்சனையை வேறு சைடு எதிர் சைடு ஆளுங்கட்சியோ இல்லை மற்ற இதுலையோ பேசுறீங்க, பேசவே மாட்டாங்க.
ம்.
இன்றைக்கி திமுக கூட்டணிக்குள்ளே பெரிய சலசலப்பு ஓடிட்டு இருக்கு, பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா பெரும்பாலான ஊடகங்கள் எல்லாருமே ஆளுங்கட்சிக்கு எதிராக பயப்படுறாங்க, பேசுகிறதுக்கு அப்படியே ஒரு சாஃப்ட் கார்னர் தான் எடுக்கிறாங்க. இங்கே சீமான்னா சீமானு, சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் ஆகலை, சீமானுக்கும் saatai duraimuruganக்கும் ஆகலை, எடப்பாடிக்கும் அமைச்சர்களுக்கும் ஆகலை, இந்த காங்கிரஸ்குள்ளே இவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க.
ம்.
காங்கிரஸ் ஆளுங்கட்சி கூட்டணியாக இருந்தாலும் காங்கிரஸ் யார் வேணால் அடிக்கலான்னா காங்கிரஸில் பிரச்சனை அப்படின்னு. இதுதான் பிரச்சனை. இதுக்கு அவர் பதில் சொல்லாமல் இருந்திருக்கலாம், நேற்று பதில் சொல்லிட்டார்.
பதில் சொல்லிட்டாரு. அதை தாண்டி இன்னொன்று பேசுகிறாரு. பது
இன்னொன்று அவர் சொன்னதில் ஒரு விஷயம், ஆமாம் நான் பேசணும்லாம் சொல்லலை, நான் அதை பேசுவேன் இதை பேசுவேன், உனக்கு என்னடா ஆச்சுன்னு தான் கேட்குறாரு.
பேச மாட்டேன். ஆமாம்.
நான் தான் பேசினேன்னு சொல்லலை, இது பேசுவேன் அது பேசுவேன், உனக்கு என்னடா அப்படின்றாரு.
ம்.
அதனால் அதை வந்து அவர் ஒத்துக்கிட்டாருன்றது மாதிரிலாம் கிடையாது.
பதினஞ்சு வருஷமாக ஒரு பொம்பளையை வச்சு என்னை நீங்கள் சொன்ன மாதிரி டிஃபேம் பண்ண திமுக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு இருக்காரு. அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வீடியோ விஜயலட்சுமி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் சொன்னது பார்த்தா ஒரு அச்சுறுத்தலாக இரு இருக்கார், இருக்க போகிறாரு. இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் உதயநிதியை களமிறக்க திட்டமிட்டாங்க. இப்போவே துணை முதல்வர்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போது இவரை வந்து ரொம்ப டிஃபேம் பண்ணணும் அப்படின்னு பர்பஸாக பண்ணுறத அவர் புரிஞ்சுக்கிட்டு இப்போ ரொம்ப ஆக்ரோஷமாக அடிச்சிருக்காரு.
ஆக்சுவலாக பர்பஸாக பண்ணுறதை புரிஞ்சுக்கிட்டால் ஆக்ரோஷம் கூடாது. நீங்கள் அதே அளவுக்கு அவர்களை அம்பலப்படுத்துகிற ஆட்சிக்கு எதிரான விஷயங்களை, மக்களை பாதிக்கிற விஷயங்களை இதெல்லாம் நீங்கள் பேசினாலே இன்றைக்கி அதை ஏற்றுக்கிறதுக்கு ஆள் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் பிஜேபியில் வந்தாங்க. அண்ணாமலை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் தலைவராக வந்தார்.
ம்.
ஆனால் ஒரு aggressive politics, day to day politics plus I T விங்க அவங்களுக்கு அவங்களுடைய ஐடி விங்க யூஸ் பண்ணது, வார் ரூமு, ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் எடுத்ததுடைய விளைவு குறுகிய காலத்தில் பாஜக அதிமுக பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு வந்துச்சா இல்லையா? ஒரு பெரிய அளவு வாக்கு சதவீதம் ப்ளஸ்ஸு ஒரு பத்து இடத்துல பதினோரு இடத்துல செகண்ட் பிளேஸு, அண்ணாமலையே ரெண்டு நாலரை லட்சம் வாக்குகள் அவங்களுக்கு பெரிய அளவில் கோயம்புத்தூரில்.
ம். ஆமாம்.
இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? நீங்கள் மக்கள் பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பிக்கிறீங்க, டேரிங்காக இறங்கி அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மாற்றம் இல்லை. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக கூட்டணி வெற்றி, எப்படி வெற்றி? அவர்களுடைய மூன்றாண்டு கால ஆட்சிக்கு உங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்களா அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் விஷயம் என்ன, மிகப்பெரிய கூட்டணி, எதிர் சைடில் ஒன்றுமே இல்லை.
ம்.
பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஏடிஎம்கே ஒரு பக்கம், இது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க. அப்போ அதிமுக ஆட்சிக்கு ஐந்து ஆண்டுகால ஆட்சிக்கு மக்கள் வந்து வாழ்த்தியாக கொடுத்தாங்க? கிடையாது. மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று போய் உடையுது, வெளியில் தனியாக துண்டாக நிற்கிது.
ஆமாம், திமுக கூட யாருமே இல்லை.
திமுக தனித்து விடப்படுது.
ம்
அதிமுக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. அப்போ மூணு வரும் பொழுது தனித்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அடித்து தூக்கிடும். இந்த கணக்கு அவங்க ஜெயலலிதாவுக்கு தெரியும், அதை பயன்படுத்தினாங்க, ஆட்சியை பிடிச்சாங்க, கண்டினியூ பண்ணாங்க.
ம்
இதே தான் இப்போவும் சொல்கிறேன். அப்போது நீங்கள் இது இப்போ என்ன ஆகுது, பிரிஞ்சு கிடக்குது. இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எட்டு சதவீத வாக்கு பிரிச்சுக்கிறாரு, இவங்க ஒரு பதினெட்டு பர்சன்ட் பிரிச்சுக்கிறாங்க என்டிஏ, இவங்க ஒரு இருபத்தி ஆறு பர்சன்ட்டு.
ம்
அப்போ இருபத்தி ஆறும் பதினெட்டு சேர்த்தாலும் நாற்பத்தி நாலு போயிடும்.
ம்
இவங்கள பார்த்தா சேர்ந்தா இவங்க காலி. அப்போ இந்த மாதிரிலாம் பிரியும் பொழுது சிங்கிள் லார்ஜஸ்ட் கூட்டணி, பார்ட்டி கூட கிடையாது, அது ஒரு அலையன்ஸ், சிங்கிள் லார்ஜஸ்ட் அலையன்ஸு.
ம்
அப்போ அவங்க ஈஸியாக அடிக்கிறாங்க. இதை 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 இந்த அல்கரிதம் புரிஞ்சுக்கிட்டா இவரெலாம் வந்து அவ்வளோ கோவப்பட மாட்டார். ஒரு இறங்கி அடிப்பார், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வார்.
இன்னும் ஓட்டு சதவீதத்தையும் ஏற்றலாம். எப்படி சொல்கிறது, திமுக வந்து அவதூறு பேசினாலுமே அச்சப்படுறாங்கன்னு மக்களே புரிஞ்சுப்பாங்க.
ஆமாம், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நோக்கி தான் எல்லாருடைய பயணமும் இருக்குது. அதில் நான் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே ஒன்றை நான் டிஃபைன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் எனக்கான அந்த உன் மேலே வெறுப்பு வந்தால் உனக்கு ஓட்டு போட மாட்டான். புதுசாக யங்ஸ்டர்ஸ் வரான், புது வாக்குகள் வருதுன்னா உனக்கு போட மாட்டான். சரி அவ்வளோதான் சீமானு, ஒன்றும் இல்லை, திட்டுற ஆள், இப்படி பண்ணுற ஆளுன்னு. அப்போ மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டே இருந்து இதையும் அம்பலப்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஆளாக முடியும். விஜய் வராரு, சொல்ல முடியாது விஜய் சீமான் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
அப்படி சேர்றாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அவருக்கு வந்து சீமானுக்கு பெரிய பிரச்சனையே என்னென்னா, அவர் அந்த அளவுக்கு ரீச் ஆனவர் எதை கூட கூட்டணி வச்சா ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ கையில் இருப்பாங்க, பெரிய அளவில் இருப்பாங்க. சொல்ல முடியாது, எதிர்கட்சி இதில் கூட உட்காரத்துக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
அதே தானே இவர் விஜயகாந்த் பதினோரு பர்சன்ட் வாங்கினார் கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனித்து நின்று பதினோரு பர்சன்ட் கிட்ட நெருங்கி வராரு.
ம்
உடனே பதினொன்றில் ஜெயலலிதா பார்க்குறாங்க, டிஎம்கே அடிக்கணும்னா இவர் தேவைன்னு முடிவு பண்ணுறாங்க.
தேவை.
சோலாம் அதில் பேக்கில் ரொம்ப ஒர்க் பண்ணார், விருப்பம் இல்லாமல் தான் தேமுதிகவோட சேர்றாங்க.
ம்
அந்த கால்குலேஷனை அவர் இன்னும் இருபத்தொம்போது சீட்டு ஜெயிக்கிற அளவுக்கு கொண்டு போகுது. நீங்கள் இன்றைக்கி எட்டு பர்சன்ட்டு, இந்த எட்டு பத்து பன்னெண்டுலாம் கூடுறது எப்படி கூடும்னா, நீங்கள் நாளைக்கே ஒரு பெரிய கட்சி கூட திமுக கூட அதிமுக கூட சீமான் கூட்டணி வைக்கிறாருன்னா சேரும் பொழுது எட்டுன்றது பதினாலு பதினஞ்சாக போயிடும். பவன் கல்யாண் வரலையா, டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் வந்தார்ல.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி கூட்டணி சேரும் பொழுது ஒரு பெரிய ரீச் கிடைக்கும். ஆனால் அவர் வந்து திமுக அதிமுக கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை, பிஜேபி கூட கூட்டணி இருப்போம், தனியாக நிற்கும் பொழுது எட்டு பர்சன்ட்னா நீங்கள் சேர்ந்து நின்னா வேறு லெவலு. அப்போ விஜய் வராரு, அவர் வரும்பொழுதே அவருக்கான ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகள் இருக்குது, இவருடைய எட்டு பர்சன்ட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்தா அதனால் ஒரு ரீச்னால சேர்ந்து ஒரு இருபது பர்சன்ட்டுனா அப்படியே தொங்கு சட்டசபையாக மாறிடும். அப்போ இது இது எல்லாம் டிஎம்கே சைடுக்கு தெரியும். அவங்க அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக பண்ணுறாங்க.
இவங்களை டிஃபேம் பண்ணணும், ஏடிஎம்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், ஏடிஎம்குள்ளே சண்டை நடக்குதுன்னு சொல்லணும். ஓபிஎஸ் இல்லை, ஆனால் ஓபிஎஸ் கூட மொத்தமே நாலு பேர் தான் போய்க்கிறான்.
ம்.
ஓபிஎஸ்ஸு இல்லைன்றதுனால ஏடிஎம்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும்.
ம்.
சசிகலாலாம் இருந்தால் தான் ஏடிஎம்கேன்னு சொல்லணும். இந்த கருத்தெல்லாம் உருவாக்குனா தான் நீங்கள் செதறி கிடப்பாங்க, வாக்குகள் இங்கே சேரும்.
இதை புரிஞ்சுக்கிட்டு இதற்கான நேர்த்தியான அரசியலை சீமான் அவர்கள் முன்னெடுக்கணும். இந்த மாதிரி ஆக்ரோஷமான பேச்சுக்களை விட்டுட்டு.
அவர் தான் அப்படி பண்ணுறவங்க தான் அரசியல் தலைவர். நீங்கள் நிதானம் இழந்து நீ என்னை பற்றி பதினஞ்சு வருஷம் பேசின பிறகு இவ்வளோ பேர் என் பின்னாடி வந்தாங்க, எனக்கு ஃபேன் பேஸ் ஜாஸ்தியாச்சு.
ம்.
அவருடைய ஃபேன் பேஸ் அதனால் வரல, அவர் தம் மக்களுடைய பிரச்சனை பேசுனது, அவங்களுடைய விகிர நல்ல ஒரு அந்த பேச்சு, அதனால தான் இளைஞர்கள் அதிகமாக வந்தாங்க.
ஓகே. ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு தலைவராக அவர் நோக்கி நகர்ந்தார்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெரிய சவாலாக இருப்பார்.
ம்.
இந்த டிஃபேம்லாம் வரும், அதெல்லாம் அவர் மீறி தான் வரணும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.